ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மீன ராசிக்கு வணக்கங்க மீன ராசிகளை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்டங்களை மறைச்சுப்பாங்க தன்னுடைய வாழ்க்கைங்கிறது தனக்கானது மட்டும் இல்லை தன்னை சார்ந்தவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையுமே கவனமாக இருப்பாங்க எவ்வளவு கடினமான வாழ்க்கையாக இருந்தாலும் நான் கஷ்டம் கூட பட்டுக்கிறேன்ப்பா நான் சுகமா இருக்க நினைச்சு என்னை சுத்தி எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுல மீனம் புத்திசாலியாக இருப்பாங்க அதே மாதிரி ஆறாவது அறிவை அடிக்கடி பயன்படுத்தக்கூடியவங்க நடுநிலை தவறாமல் செயல்படக்கூடியவங்க ஒரு விஷயத்தை எடுத்தா அதுல நியாயம் எந்த பக்கம் இருக்கு எந்த பக்கம் தவறு இருக்கு ஸோ ரெண்டு பக்கத்துக்குமே வந்து பார்த்தா நடுநிலையா நின்று அதை அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாதையை உருவாக்கி செயல்படக்கூடியவங்க முன்னாடி சொன்னதுதான் தனக்கு மட்டும் எல்லாம் கிடைச்சா போதுன்னு நினைச்சிருந்தாக்க மீனம் என்னைக்கே ஜெயிச்சிருப்பாங்க இவங்களுக்கு சூதுவாது தெரியாது தான் ஆனா சூதுவாது கள்ளம் கபடமா இருக்கிறவங்கள ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பாங்களே தவிர்த்து அவங்கள அடையாளப்படுத்த மாட்டாங்க ஏன் நீ தப்பானவ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மனசு நோகிற மாதிரி ஒரு நாளும் பேச மாட்டாங்க பிடிக்கலையா ஒதுங்கி வந்துருவாங்க இதுதான் வந்துட்டு மீனம் இவங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பா பார்த்திருப்பீங்க உங்களுடைய பல நாள் உறவு வந்து ஒன்று சேரப்போகுது மீனராசிக்கு மே ஐந்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீருங்க குறிப்பா நல்லது நடக்கும் காரணம் கேட்டீங்கன்னா இரட்டை ராஜயோகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்குது அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாங்க மீனராசிக்காரங்க குருவை ராசி அதிபதியாக கொண்டவங்க இதனால தான் யாருக்குமே கெட்டதுங்கிறத கனவுல கூட நினைக்க மாட்டீங்க எல்லாருக்குமே நல்லதே செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகம் இவருடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு நல்லது செய்யுமே தவிர்த்து கெட்டதை செய்யாது அந்த வகையில் தாங்க மீனராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கை நிலையும் சிறப்பாக இருக்குனாக்க குருவை வந்து நீங்கள் வழிபட்டே ஆகணுங்க அப்போ எல்லா மீனராசியுமே கஷ்ட கஷ்டப்படுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது அதே மாதிரி எல்லா மீன ராசியுமே சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்டாலும் அதுவும் கிடையாது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றம் உண்டு நம்ம சொல்லக்கூடியது மீன ராசி மீன ராசியில் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்குமே பொது பலன்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இனி நல்லது நடக்கும் ஒரு மாற்றம் நிகழும் இந்த இரட்டை ராஜ யோகங்களுடைய அற்புதமான அதிர்ஷ்டமான பலன்களின் காரணமா நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு மோசமான நிலையில இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் எப்படி நீங்கள் சொல்லாமல் மறைக்கிறீங்களோ அந்த மாதிரி அது வந்து தடம் தெரியாமல் மறைந்து போகும் மற்றவங்களுக்கு எப்போவுமே புரியாத புதிராக வளம் வரக்கூடிய உங்களுக்கு அந்த வாழ்க்கைங்கிறது மற்றவங்க புரிஞ்சிக்க நினைச்சாலும் மற்றவங்க உங்களை தொடணும்னு நினைச்சாலும் தொட முடியாத அளவுக்கு உயர்வான நிலையை உருவாக்க போகுது அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க இப்போ அதுக்கு முன்னாடி மீனராசிக்காரங்க உங்களுடைய அதிபதி குருன்னு சொல்லிட்டேன் ஸோ இவரை வணங்கி இந்த வீடியோ வீடியோ பதிவை தொடங்கிறது தான் நியாயம் சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்களுமே உங்களுடைய அதிபதியை வணங்குறது சிறப்பு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக ஓம் குரு பகவானே போற்றி போற்றி உங்களுடைய அதிபதி குரு பகவான் இருக்கார் இல்லைங்களா இவர் இருக்கக்கூடிய இடத்துல சகல தோஷங்களும் நீங்கி நல்வாழ்வு மலரும் இப்போ எல்லா ராசிக்காரர்களுக்குமே எதிர்பார்க்கிறது ஒண்ணுதாங்க நம்ம ஜா ஜாதகத்துல குரு எப்ப பயிற்சி ஆகிறாரு அவரால் நமக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும் தான் அதுவே சனீஸ்வர பகவான் பார்த்தோம்னா அச்சோ இவர் நம்ம ஜாதகத்தில் வரவே கூடாது அப்படியே வந்தாலும் ஏதாவது ஒரு டம்மியான இடத்துல உட்கார்ந்துக்கணும் இவரால எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு வரக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா ஸோ சனீஸ்வர பகவானுக்கு அப்படியே நேர்மறையா நல்லது செய்யக்கூடியவர் இவர்தான் நீங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ இவர் உங்க ராசியில் வந்துட்டா உங்களுக்கு நல்லது தான் செய்ய வைப்பாருங்க நீங்க தப்பா இருந்தாலும் உங்களை நல்ல வகையில மாற்றி வைப்பார் அதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் இப்படிப்பட்ட குருவை வணங்கி மீனராசிக்காரர்களுக்கு இரட்டை ராஜயோகம் உருவாகுது இரட்டை ராஜயோகம் உருவாகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா அந்த யோகம் வந்து எப்போ உருவாகுது அந்த யோகத்திற்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம் இந்த யோகம் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வரதோ இல்லை ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இல்லை ஐம்பது வருஷம் கழித்து வரதோ இல்லைங்க நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வேளையில் இரண்டு யோகமும் உருவாகி இருக்குது நம்ம மீன ராசிக்கு பணமழை கொட்ட போகுதுங்க ஜோதிட சாஸ்திரப்படி நவ கிரகங்களை வச்சுதான் நமக்கு நல்லதும் கெட்டதும் எங்கிட்ட ஒருத்தவங்க ஜாதகம் வருதுனாவே இந்த நவ கிரகங்களுடைய அமைப்பை வச்சு அவங்களுடைய பார்வை வைத்து அவங்க வந்து இடமாற்றத்தை பொறுத்து என்ன பண்ணுவாங்கிறதையும் கணித்து தான் உங்களுக்கான பலன்களை நம்ம கணிச்சு சொல்லிட்டு இருக்கோம் அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை மாத்திக்க கூடிய ஒரு சில கிரகங்கள்னால உங்களுக்கு ராஜ யோகங்கள் உருவாகுது அது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அதுவும் சில நேரங்கள்ல ஒரே வேளையில ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜ யோகங்கள் உருவாகிறதுங்கிறது மிகவும் சிறப்பான விஷயம் அந்த வகையில தாங்க வரக்கூடிய ஜூன் மாதத்துல இரண்டு ராஜயோகங்கள் ஒன்றா உருவாக போகுது இதுல அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாலவ்ய ராஜயோகமும் அதே சமயம் புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில் நுழைவதனால பத்ர ராஜ யோகமும் உருவாகுது இந்த இரண்டு யோகமும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரே வேலையில உருவானவங்க இப்ப திரும்பவும் உட்கார்றதுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது குறிப்பாக தொழில் செய்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு உங்களுக்கு இருக்கும் அதாவது இந்த இரட்டை ராஜ ராஜயோகங்கள்னால மீன ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வழக்கத்தை விட அதிகமாக கிடைக்கப் போகுது ஆல்ரெடி வந்து எப்பவுமே எந்த ஒரு நிலமையிலையுமே யார்கிட்டயுமே கை கட்டி நிற்க நிற்கக்கூடாதுங்குறதுல உறுதியா இருப்பீங்க இல்லையா அந்த தன்னம்பிக்கை தான் அது வழக்கத்தை விட அதிகமாக இருக்குங்க எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை நம்பி நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க ஆளுமை திறனும் மேம்படுது நிறைய பணத்தை சம்பாதிக்க போறீங்க அதுலையுமே பணத்தோட சேர்த்து வெற்றிகளும் குவிக்க போகிறீங்க பணி இடங்களில் சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும் குடும்பத்தார்க்கிட்ட நல்ல நேரத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இது எல்லாத்துக்கும் மேல நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலையை வெற்றிகரமாக அதிகமாக அப்படிங்கிறது உங்களுக்கு வேலையிலும் சரிங்க வணிகத்திலையும் சரி தொழிலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லை இல்ல வாய்ப்பில்லைங்க கட்டாயம் கிடைக்கும் அதே மாதிரி உங்க பணியிடங்கள்ல நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவிட போறீங்க சதா நேரமும் இதாவது ஒரு யோசனை எங்கேயாச்சும் போகிறது வர்றது அடுத்து என்ன பண்ணலாம் அடுத்து இந்த பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் இப்படியே இருந்த நீங்கள் எல்லா பிரச்சனையும் சரியாகி குடும்பத்தார் கூட ஆன்மீக சுற்றுலா பயணம் போயிட்டு வருவீங்க ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க குடும்பத்தார் கூட நிறைய நேரத்தை செலவழித்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க அதை தீர்த்து வைக்கவும் போகிறீங்க குடும்பத்துக்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளுமே செய்து கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வச்சுக்க போகிறீங்க எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீங்க நீங்களுமே நிறைய சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்க கூடிய வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி நிதி ரீதியா வந்து இருக்குங்க ஆரோக்கியத்தை மேம்பாடு உயர்வு ஏற்படும் உங்களுடைய வருமானத்துக்கான புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏன்னா அந்த அளவுக்கு இது சாதகம் தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறுவதனால உங்களுக்கு தொழில இருந்த போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு வெளி நாட்டுக்கு வந்து பார்த்தா படிப்புக்கு போறேன் தொழில் பண்ண போகிறேன் இல்லை இன்ப சுற்றுலா போயிட்டு வரேன் என்ன நினச்சி போகிறீங்களோ அது உங்களுக்கு கை கூடி வருங்க அதே மாதிரி தொழிலையும் சரி வணிகத்திலையும் சரி நிறைய இடங்களுக்கு விரிவாக்கம் செய்ய போகிறீங்க அதே மாதிரி எதிர்காலத்திற்கு லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்போ பெறுவீங்க வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான கல காலகட்டம் நீண்ட கால கடின உழைப்புக்கான முழு பலன் இப்போ கிடைக்கும் இத்தனை நாளாக போப்பா மாடு மாதிரி உழைக்கிறேன் நாய் மாதிரி அலைகிறேன் எதுக்குன்னு ஒரு ரூபாய் பணம் கூட வேணாம் அதுக்கான அங்கீகாரம் கூட இல்லையேன்னு நினைச்சவங்களுக்கு கூட அதற்கான முழு பலனும் இப்ப கிடைக்க போகுது உங்க நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது ஒட்டுமொத்தமா மீன ராசிகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு இருட்டறையில இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா ஆனா இனி அதிர்ஷ்ட வாழ்க்கை பிரகாசிக்க போகுது பணக்காரர் ஆகக்கூடிய யோகம் இருக்கு ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றி கிடைக்கும் உறவுக்காரங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் மேம்பட போகுது வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வீங்க தாயுடனான உறவுமே சிறப்பா இருக்க போகுது புதுசா வீடு வாங்கறது வீடு கட்டுறது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான வசதிகள் எல்லாமே சொத்து சேர்க்கை இருக்கு இருக்கிறதுனால எல்லாருக்குமே நிறைய உதவிகள் செய்வீங்க அது போலவே தொழிலையும் சரி பங்கு சந்தையிலும் சரி ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இப்ப நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா நல்ல செய்திகள் பெறக்கூடும் பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் குடும்ப உறுப்பினர்கிட்ட உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்க போறீங்க அது போலவே குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயருது சமுதாயத்திலையுமே மதிப்பு மரியாதை அதிகமாகுது குறிப்பா இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதில் குறை வச்சாலும் பண விஷயத்தில் குறைவே இருக்காதுங்க செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை நீ பார்க்க போறீங்க அதே மாதிரி உங்களுடைய பணம் வெளியில எங்கேயாவது மாட்டிகிட்டு இருந்தா ஏதாவது தொழில போட்டோ இல்லை யாருக்காவது கொடுத்தோ மாட்டிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சிக்கிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுதுங்க இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய பல நாள் கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக்கி கொடுக்க போகுது இதுதான் அதன் அதெல்லாம் அப்படின்லாம் கிடையாதுங்க எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் இப்போ இந்த இரட்டை ராஜயோகம்ங்கிறது சுக்கரனாலையும் புதனாலையும் உருவாகுது இல்லைங்களா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் பொருளாதாரம் காதல் உறவுகள் மகிழ்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதி இவர் இவருடைய அமைப்பு வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் நல்லா இருக்குனாக்க அவங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை இருக்கும் இதுவே அவராலேயே ஒரு யோகம் உருவாகுதுன்னா எந்த அளவுக்கு நீங்க அதிர்ஷ்டசாலி அப்படிங்கறத உணர முடியுதுங்களா ஏன்னா சுக்கர பகவான பொறுத்த வரைக்கும் முற்றிலும் பாசிட்டிவான கிரகம் உச்சத்துக்கு ஒரு யோகம் பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம் அதுதான் இந்த மாளவிய யோகமும் இந்த பத்ர யோகமும் இதனால பெரிய அளவுல அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு இருக்கும் இனி உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய செலவுகள் கூட உங்களுக்கு சுப செலவுகளாக தான் இருக்கும் திட்டங்கள் எல்லாமே பழிக்க போகுது மகனுக்கோ மகளுக்கோ உயர் கல்வியா இருக்கட்டும் இல்ல அவங்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்க படிப்புக்காக தொழிலுக்காக அவங்களுக்கு ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கிறது வேலை வாங்கி கொடுக்கிறது இந்த மாதிரி ஏதாவது கனவுகள் வச்சிருந்தா அந்த கனவுகள் கைகூடி வரும் வீடு வாங்கிறது நகை வாங்கிறது வண்டி வாகனம் வாங்கிறது சொத்து சேர்க்கைக்கு இந்த மாதிரியான முதலீடு செய்வதற்கு சூழல் உருவாகி இருக்கு முன்னாடி எல்லாம் சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்பட்ட நீங்க இனி வந்து பரவாயில்ல நிறைய நல்ல காரியங்களை செய்து சந்தோஷப்பட போறீங்க உங்களுடைய எல்லா கனவுகளையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சரியான காலகட்டம்ங்க மனசுல மகிழ்ச்சி பொங்கும் கணவன் மனைவி உறவு காதல் உறவுல இருந்த சங்கடங்கள் எல்லாமே மறைஞ்சு போகுது அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுதுங்க ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமா குடும்ப வாழ்க்கையிலுமே உண்டு இந்த கணவன் மனைவி உறவா இருக்கட்டும் காதல் உறவா இருக்கட்டும் அந்யோன்யம் அதிகமாக போகுது அதிர்ஷ்ட காத்து உங்ககிட்ட வீச போகுது லாட்டரியில் ஜாக்பாட் அடிக்கும் வாகனத்தை மாத்திருவீங்க சரியான காலம் ஆபரணங்களை வாங்குவீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வரும் உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக சிறப்பாக இருக்கும் பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சியை பார்க்க போறீங்க சுக்கிரன் புதன் இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை மாற்றி கொடுக்குறாங்க காதல் உறவெல்லாம் திருமண பந்தத்தில் கைகூடி வரப்போகுது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும் சொத்து சேர்ப்பீங்க பரிசுகள் தேடி வரும் தொழில் நல்லா இருக்கும் கலைத்துறையில் இருக்கீங்க விளையாட்டு துறையில் இருக்கீங்க அப்படி இருக்க உங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு பெயருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய நேரம் வருமானம் பல மடங்காக உயரக்கூடிய நேரம் எல்லா விதங்களையுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நேரம் புதிய வாய்ப்பு உங்கள் வீட்டு கதவை தட்டும் வீடு வாகனம் அதெல்லாம் வாங்கணும் திட்டமிட்டிருந்தா கூட அது எல்லாமே நிறைவேறும் குறிப்பா இந்த மாலவிய யோகம் பத்ர யோகத்தினால திருமண வாய்ப்புகள் அமையும் திருமண வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்க பெறுவீங்க இதுவே சினிமா துறையில் இருக்கீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும் புகழ் கிடைக்கும் உங்களுக்கான பாராட்டுகள் அதிகரிக்கும் ஆரோக்கிய மேம்பாடு இருக்கு இந்த நேரத்தில் நீங்க எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கும் எதிர்பாராத வகையிலுமே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க அதே போல தந்தையுடனான உறவு அப்படிங்கறதுமே இனிமையா இருக்குங்க திரும்பவும் சொல்றேங்க இந்த இரண்டு கிரகங்களுடைய யோகத்தினால வேலை வணிகம் முன்னேற்றம் பணம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும் நிறைய பணத்தை சம்பாதிக்க போறீங்க நிறைய பணத்தை சேமிக்க போறீங்க நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் வியாபாரிகள் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க என்னங்க குறை உங்களுடைய மனசுக்கு நிறைவையும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த இரண்டு யோகங்களும் ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு வாரி வழங்க போறாங்க திரும்பவும் சொல்கிறேங்க லிஸ்ட் போட்ட மாதிரி இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டுமே கொடுக்குது ये விதங்களையும் நன்மை கிடைக்க போகுது செல்வம் பல மடங்காக பெருகுது வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க அதிகமான பணத்தின் வருமானம் இருக்கும் இந்த இரண்டு யோகங்கிறது வாழ்க்கையில நேர்மறையான மாற்றத்தை மட்டுமே கொடுக்க போகுது அதாவது நீ நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும் அதே மாதிரி இப்ப வேலையிலும் சரி வணிகத்திலும் சரி உயர்வு கிடைக்கும் பொருளாதார நிலையில மேம்பாடு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா வெற்றி கிடைக்கும் தாராளமா தொடங்கலாம் புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும் வாழ்க்கையில சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகிறதுனால எல்லா விதங்களையுமே சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது புதிய வழிகளில் இருந்த வேலையில் பதவி உயர்வு கிடைக்குங்க வியாபாரிகளுக்கு அதிக லாபத்தை பெற வணிகத்தை வந்து பெரிய அளவில் விரிவுபடுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஒட்டுமொத்தமாக மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை அது சின்ன பிரச்சனையாகட்டும் இல்லை மழையளவு பிரச்சனையாகட்டும் ஒட்டு மொத்தமாக வந்த தடம் தெரியாமல் உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டு போக போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கிறத நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க திருவண்ணாமலையில் வீட்டிற்க இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபாடு செய்ய அதே மாதிரி ஒரு பௌர்ணமி கூட தவறாமல் கிரிவலம் போய்ட்டு வாங்க உடல் ஊனமுற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் பணமாவோ பொருளாவோ உதவி பண்ணுங்க அப்படின்னாக்கா பலன் உண்டு அதே மாதிரி பலாமர கன்றுகளை நட்டு பராமரிப்பதுனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க சரிங்க இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் இருந்து இந்த இரட்டை ராஜயோகங்கள் மீன ராசிகளுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கு அந்த வாய்ப்பை நமக்காக நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கிட்டோம்னா இனி எக்காரணத்தை கொண்டும் நம்ம வருத்தப்படக்கூடிய மாதிரி ஒரு நாளும் வராது வாழ்த்துக்கள்ங்க உங்க நல்ல மனசுக்கு நல்ல காலம் கணிஞ்சிருக்கு பயன்படுத்திக்கோங்க நன்றி வணக்கம்